குமரகுரு கல்வி நிறுவனங்களில் 'அன்- கான்பிரான்ஸ் 2025 எனும் தனித்துவம் கொண்ட கருத்தரங்கு நாளை துவங்குகிறது. கோவை சரவணம்பட்டியில் உள்ள குமரகுரு கல்வி நிறுவனங்கள் வளாகத்தில் நாளை முதல் 5 நாட்களுக்கு லேர்னிங் சொசைட்டிஸ் அன்- கான்பிரான்ஸ் 2025 எனும் தனித்துவம் கொண்ட கருத்தரங்கு துவங்குகிறது. ஷிக் ஷண்டார் அண்டோலன் எனும் இயக்கத்தால் முன்னெடுக்கப்பட்டுள்ள இந்த கருத்தரங்கு பற்றிய செய்தியாளர் சந்திப்பு இன்று கோவை குமரகுரு சிட்டி சென்டர் வளாகத்தில் நடைபெற்றது. இதில் இந்த இயக்கத்தின் நிறுவனர் மணீஷ் ஜெயின், குமரகுரு பொறியியல் கல்லூரியின் உதவி துணைத் தலைவர் சரவணன் மற்றும் நிகழ்ச்சியின் ஒருங்கிணைப்பு குழுவை சேர்ந்தவர்கள் செய்தியாளர் சந்திப்பில் பங்கேற்றனர்.
இருக்கேன். நான் ஒரு மூணு குழந்தைங்களுக்கு தாயா இருக்கேங்க. நான் வந்து ஒரு ஹோலிஸ்டிக்கான லைஃப் ஸ்டைல் வாழ்ந்துட்டு இருக்கேன். ஸோ குழந்தைங்க ஸ்கூலுக்கு போகிறதில்ல, நாங்கள் ஹாஸ்பிட்டல் போகிறதில்ல, இயற்கை உணவு தான் சாப்பிட்டுட்டு இருக்கோங்க. ஸோ இந்த வாழ்க்கைக்கு நான் வாழ்ந்துட்டு இருக்கிற வாழ்க்கைக்கு ஒன் ஆஃப் the முக்கிய காரணம் வந்து மனிஷ் பையா ஓட தாட் ப்ராசஸ். ஸோ நான் நிறைய கான்ஃபரன்சஸ் போயிருக்கேன், வேர் நிறைய கான்செப்ட்ஸ் அண்ட் ஐடியாஸ் தெரிஞ்சுக்க முடியும். But one of the conferences where நான் என்னையவே நான் யாருன்னு யோசிச்சதும், நான் என் வாழ்க்கை எப்படி வாழலாம் அப்படிங்கிற ஒரு தாட் ப்ராசஸும் எனக்குள்ளார தூண்டின ஒரு கான்ஃபரன்ஸ் வந்து Learning Societies Unconference by Manish Bhaiya. So அந்த மாதிரி ஒரு கான்ஃபரன்ஸ் வந்து நம்ம சிட்டி கோயம்புத்தூர்ல நடக்கணும்னு ரொம்ப ஆசையா இருந்தது. So we made an invitation, and Kumaraguru Institutions and Learning Societies Unconference are here in Coimbatore. June 18த்லேருந்து 22nd வரைக்கும் நடக்குதுங்க குமரகுரு காலேஜில்.